மல்லித்துவையல் கண்களுக்கு நல்லது. அதே மாதிரி பூசணிக்காய் விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பீட்ரூட் இதயத்துக்கு நல்லது. இப்படியெல்லாம் எப்படிங்க போர்டு எழுதி போட்டு எந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நன்றாக சாப்பிடுங்கள், வாங்கி கேட்டு வாங்கி சாப்பிடுங்கள் அப்படின்னு ஒரு உங்கள் டிஜிட்டல் வந்து ஒரு போர்டே இருக்கும். இது எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க கதிரவன் ஹோட்டல் தாங்க. இந்த ரொம்ப ஃபேமஸ்ஸு. இன்னும் பழமை மாறாமல் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் நம்பர் தான் போட்டிருப்பாங்க. டிஃபனுக்குன்னா ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் சொல்லி தான் கொடுப்பாங்க. பேப்பரில் தான் எழுதி கொடுப்பாங்க. பேனாலே இங்கே ஜிபேயோ ஃபோன்பேயோ எதுவுமே கிடையாது. இங்கே நான் அளவு சாப்பாடு இருக்குது, பார்சல் சாப்பாடு இருக்குது, அரை சாப்பாடு முழு சாப்பாடு சொல்லுவாங்க. இன்னும் பாரம்பரியம் மாறாமல் இருக்கும். நாங்கள் எப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் போனாலும் உங்களுக்கு இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். கூட்டம் அதிகமாக இருந்தாலும் வெயிட் பண்ணி சாப்பிடுவோம். காய்கறிகள் அப்படி வைப்பாங்க. இங்கே இருக்க மல்லி துவையல், வத்த குழம்பல், பொட்டுக்கடலை துவையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. காய் நல்லா கேட்க கேட்க வைப்பாங்க. மொதல் வைக்கும்போது அள்ளி வைப்பாங்க பாருங்கள். நாங்கள் போன அன்றைக்கி வந்து உங்களுக்கு அவியல், அதே மாதிரி பீட்ரூட்டும் பட்டாணி, காஞ்ச பட்டாணியும் போட்டு அது ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இது பொட்டுக்கடலை துவையல். அப்புறம் மல்லி துவையல் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அருமையாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை துவையலும் மல்லி துவையலும் வத்த குழம்பு தொட்டு சாப்பிட்ணும். மல்லி துவையலும் தேங்காய் இதுக்கு தயிர் சாதம் தொட்டு சாப்பிடணும். பீட்ரூட் பொரியலும் சூப்பர். அப்புறம் பூசணிக்காய் உங்களுக்கு வந்து பச்சடி மாதிரி வச்சுருந்தாங்க, அதுவும் ரொம்ப அருமை. ஸ்ரீவில்லிபுத்தூர் போனாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா மாதிரி உங்களுக்கு வெங்கடேஸ்வரா பால்கோவா மாதிரி லஞ்ச் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து கதிரவன் ஹோட்டல் தான். டிஃபனும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு டோக்கன் நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுக்கணும். இங்கே சாதமும் நல்லா அரிசி நல்லா இருக்கும். அதாவது சில ஹோட்டலில் கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு திம்முன்னு இருக்கா மாதிரிலாம் அப்படிலாம் இங்கே இருக்காது. நல்லா சாப்பிட்லாம். நமக்கு நல்லா பசியோடு போகணும் கதிரவன் ஹோட்டலுக்கு. பூசணிக்காய் பச்சடியும் நல்லா இருந்துச்சு. எல்லாமே அருமை. இங்கே வந்து நமக்கு சுட சுட சாதம், சாதம்லாம் மொதல் பருப்பு ஊற்றி நெய் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் இருக்குது, அதுக்கப்புறம் ரசம் இருக்குது, பாயாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். வத்த குழம்பு தான் சூப்பர். நான் என்ன பண்ணுவேன், வ தயிர் நமக்கு ஒத்துக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், வத்த குழம்பே ரெண்டு வாட்டி ஊற்றி சாப்பிட்ருவேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வத்த குழம்பு. இதே மாதிரி வத்த குழம்பு தான் நானும் வைப்பேன். அதனால் இந்த வத்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு ஹோட்டலையும் ஒவ்வொரு மாதிரி வத்த குழம்பு வைப்பாங்க. இங்கே வந்து வத்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். பருப்பு போயிடுச்சா, பேசிகிட்டே இருக்கும்போது சாம்பாரும் போயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் ரசம், ரசம் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், வத்த குழம்பு நல்லா கருப்பு புளியில் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த கலர் நல்லா அப்படி இருக்கும். சுண்டை வத்தல் போட்டிருப்பாங்க. நம்ம ரெண்டு வாட்டி வத்த குழம்பு சாப்பிட்டாச்சு. அப்பளம் அப்பளம் வந்து ரெண்டு வாட்டி கேட்டால் கொடுப்பாங்க. ஒரு வாட்டி நம்ம வச்சதையே வச்சு சாப்பிட்டாலும் சரி தான். பூண்டு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், மலை பூண்டு. ஸோ இந்த மாதிரி கப்பில் தான் கொடுப்பாங்க சாதம். ஃபுல் சாதம்னா ஃபுல் வந்து ஃபுல் சாதம் கப்பில் கொடுப்பாங்க. அரைன்னா அதில் அரை கப்பு கொடுப்பாங்க. பழமை மாறாத ஹோட்டல். உங்களுக்கு வந்து ஜவ்வரிசி பாயாசம், அப்பளத்தை அப்படி நொறுக்கி சாப்பிடும். நான் ரெண்டாவது அப்பளம் கேட்டு வாங்கினேன். வத்த குழம்புக்கு ஒரு அப்பளம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் என்னால் அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. முழு சாப்பாடு எனக்கு கஷ்டம்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரசம், ரசம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தயிரும் சூப்பர். இன்றைக்கி அருமையாக ஒரு கதிரவன் நளபாகம் பார்த்துருக்கோம்.